ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kettikaran. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான டொமேட்டோ ரைஸோட ரெசிபி ப்ராப்பராக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதை செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஃபிஃப்டி எம்எல்க்கு நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் சூடான உடனே கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய் சேர்த்துருங்க. இடித்த பூண்டு, கருவேப்பிலை, மூணு வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி சேர்க்குறேன். இது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கின உடனே வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு தக்காளியை என்ன ஷேப்பில் வேணாலும் வெட்டி இந்த டைமில் சேர்த்துருங்க. இது வதக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா மேஷ் ஆகிடும்.
தக்காளி நல்லா இந்த அளவுக்கு குக் ஆனதுக்கப்புறமா மசாலா சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி தூள் சேர்க்குறேன். இதை சேர்த்து மசாலாவை நல்லா குக் பண்ணி விட்டுடுங்க. மசாலா குக் ஆகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காஷ்மீர் சில்லி தூள் சேர்க்கும் போது நமக்கு அந்த டொமேட்டோவோட ரெட் கலர் கரெக்டாக கிடைக்கும். ஸ்பைசி லெவல் கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொக்கு ரெடி ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நம்ம வடித்து வச்சுருக்கிற ரைஸை சேர்த்து மேலே டாப்பிங்காக கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ரெஸ்டிங் விட்டு அப்புறமா எடுத்து இதுக்கு சரியான ஒரு சைடிஷ் செஞ்சு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கு டொமேட்டோ ரைஸ் ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணி விட்ருங்க. நான் உங்களுக்கு Kettikaran. Thank you, tata, bye.